அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று போட்ட வீடியோ அது பொதுவாக கொமனாக தான் நாங்கள் பேசியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சரி, என்ன ஸ்பெஷல் நம்ம நாட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரிய பெரிய பரபரப்பான செய்திகளெல்லாம் இப்போ கொஞ்சம் நாட்களாக வந்து குறைவாக தான் இருக்குது. அது வரைக்கும் நல்லா தான். நம்ம நாடு கொஞ்சம் ஓரளவு வந்து நிம்மதியாக போயிட்டு அப்படி இருக்குன்னா மக்களுக்கு அது நல்லது தானே அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கு. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு வந்து போயிருக்காரு. இந்தியாவுக்கு போனது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து மீட் பண்ணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து நம்ம நாட்டை வந்து ஆட்சி செய்யற டைம்ல எல்லா பொருட்களுக்கும் அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து அதாவது எரிபொருள் இல்லாம போச்சு, கரண்ட் கட்டாயிடுச்சு, தண்ணி கட்டாயிடுச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலை வந்து ரொம்ப அதிகரிச்சு போயிருந்தது. மக்கள் வந்து நார்மலான ஒரு லைஃப் வாழ்றதுக்கே வந்து கஷ்டப்பட்ட போது இந்தியா வந்து நான்கு பில்லியன் காசை வந்து கொடுத்து, அதாவது அரிசி பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க அந்த நெருக்கடியான காலப்பகுதியில். அதுக்கெல்லாம் வந்து thank பண்ணி சொல்லியிருக்காரு நம்ம சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களோட. இப்ப சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு புது ஐடியாஸை வந்து கொண்டு வந்திருக்காரு. காப்பி காப்பி பண்ணியிருப்பாருன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னா, இந்த உத்தியோகபூர்வமான தகவல்கள் இருக்கு இல்லையா, இப்ப இலங்கையினுடைய அரச சார்பில் இப்ப நம்ம ஜனாதிபதி எடுத்தீங்கன்னா அவர் வந்து தேர்தலுக்கு வர முன்பதாக தேர்தல் பிரசாரங்களை கூட தமிழ் பகுதிகளில் போய் செய்யும் பொழுது தமிழ் டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரை வச்சிருப்பாரு. அவர் சிங்களம் பேசும்பொழுது பக்கத்துல ஒருத்தர் வந்து தமிழ்ல மொழிபெயர்ப்பு வந்து செய்வார். அந்த மொழிபெயர்ப்பு செய்யறது மாத்திரம் இல்லாம அவருடைய ஃபேஸ்புக் பேஜ்ல போட்டோஸ் போடும் பொழுது, இல்லை அங்க அவர் எங்கேயாச்சும் போ போனார்னா பயணங்களை வந்து மேற்கொண்டாருனாலும் அது சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் தமிழ் மொழியிலும் வந்து மூன்று வகையான மொழிகள்லையும் வந்து அந்த எல்லாம் போஸ்ட் வந்து இருக்கும். அதே வந்து காப்பி பண்ணி இப்ப சஜித் பிரேமதாஸ் என்ன பண்றாருன்னா, அவர் இப்ப இந்தியாக்கெல்லாம் போயிருக்கார் இல்லையா, அந்த பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு சிங்கள மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழியில வந்து அதை போட்டிருக்காரு. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி இலங்கையில இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் செஞ்சாங்கன்னா சிங்கள மொழி தெரியாதவர்களுக்கு தமிழ் மொழி வந்து அதுல என்ன நடக்குது, இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். அதே நேரத்துல சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இந்தியாவில் வர்த்தக முதலீடு மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள்ல இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பிரிதொரு கலந்துரையாடலை வந்து அவர் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதாவது புதுடெல்லியில இருக்கக்கூடிய இந்திய தொழில்துறை கூட்டமைப்பினுடைய சிரேஷ்ட பிரதிநிதிகளை வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த இந்திய விஜயத்தின் போது கலந்து பேசி இது பண்ணிருக்காங்க இது பண்ணிருக்காங்க. அதனால வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய இந்திய பயணம் வந்து மக்களுக்கு ஓரளவு கொஞ்சம் புதுசா தான் இருக்கு. என்னடா எதிர்கட்சி தலைவர் இந்தியா போயிருக்காரு, எதுக்காக போயிருப்பாரு, யாருடைய வரவேற்புக்காக போயிருப்பாரு, யாரு welcome பண்ணி அவர் போயிருப்பாரு, எந்த நோக்கத்துக்காக போயிருப்பாரு, அவர் போய் அங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில பேர் பாக்குறாங்க. அதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இப்ப மீம்ஸ் கிரியேட்டர்னு தனியா இருக்காங்க நம்ம ஃபேஸ்புக்ல, பொலிட்டிக்ஸ் சார்ந்த மீம்ஸ் வந்து போடுறதுக்கு. அது மாத்திரம் இல்லாம இப்ப நாம நம்ம நாட்டுல வந்து அரசியல் சம்பந்தமாக கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமா பேசுறது, அன்றாட நம்ம நாட்டுல நடக்கிற பிரச்சனைகள் பத்தி பேசுறது வந்து மக்கள் நார்மலான கிராமத்துல வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, சிட்டில வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி அரசியல் நிகழ்வுகளை வந்து ஆர்வமாக போய் பார்க்கறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம நாட்டினுடைய அரசியல் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையில வந்து போயிட்டு இருக்கு. பொதுவாக அரசியல் செய்திகள், அரசியல் சம்பந்தமான இது எல்லாமே ஆட்கள் பொதுவான மக்கள் வந்து அதை விரும்பி வந்து அதுல டைமை ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கறதில்ல. நியூஸ் போட்டா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்பாங்க, மிச்சத்தை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க பாருங்க, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் நிறைய யூடியூபர்ஸ் வந்து அரசியல் தொடர்பான பத்துக்கும் மேற்பட்ட யூடியூபர்ஸ் வந்து அரசியல் தொடர்பான பல செய்திகளை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து போட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த கேங்ஸ்டர் சம்பந்தமாக, நம்ம நாட்டினுடைய ஊழல், லஞ்சம் இது பத்தி சம்பந்தமா நிறைய போட்டிருக்காங்க. அந்த செய்திகள் எல்லாமே பெரும்பாலானவர்கள் போய் பார்க்கறாங்க, என்ன நடக்குது நம்ம நாட்டுல, யார் லஞ்சம் வாங்கியிருக்காங்களா, யார் லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறாங்கன்னா மக்கள் ஒரு அளவு வந்து இப்போ இந்த மாதிரியான துறைகளை வந்து ரசிக்கவும் விரும்பவும் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கவும் நம்ம நாட்டுல ஆட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கவும் வந்து மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறத மிக முக்கியமான விஷயம். இதுக்கு நான் வந்து நானும் ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம நாட்டுல மக்கள் எழுத்தறிவு வீதமும் அதிகம், அதே நேரத்துல இப்போ இந்த மாதிரியான விஷயங்களே அதிகமா ஈடுபாடு காட்டுறாங்க அப்படின்னு. அதோட இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய கேபினெட் டிசிஷன் மீட்டிங் வந்து நடந்திருந்தது. அதுல வந்து அமைச்சரவையில வந்து ஒரு அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னா எஸ்டிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அதாவது விசேட அதிரடிப்படையினர், இவங்களுக்கு வந்து நூறு மோட்டார் சைக்கிள்களையும் ஐம்பது முச்சக்கர வண்டிகளை வந்து கொடுப்பதற்கு வந்து அமைச்சரவை வந்து அனுமதி வழங்கியிருக்கு. என்னன்னா எஸ்டிஎஃப் வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா மோட்டார் சைக்கிள்ஸ், இதெல்லாமே வந்து தொண்ணூறு வீதமானவை வந்து பத்து வருஷங்களுக்கு மேலான பழையவை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால வந்து அதுல இயந்திர கோளாறுகள் இருக்கு. அதுக்கப்புறம் எஸ்டிஎஃப் இந்த முக்கிய நடவடிக்கைகளை வந்து அவங்க செய்யறதுக்கும் திடீர் சுற்றி வளைப்பு ரைடு போறதுக்கு எல்லாமே அப்ப அந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. அப்ப அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னாக்கா எஸ்டிஎஃப் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு நூறு மோட்டார் சைக்கிள், இந்த மோட்டார் சைக்கிளினுடைய என்ஜின் பவர் நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு சிசி என்ஜின் பவர் கொண்ட மோட்டார் சைக்கிள். நம்ம அன்னைக்கு கூட ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ரத்மலானையில இரண்டு போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒரு கேடிஎச் வேனை வந்து விரட்டிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிமிடத்துக்கு மேலாக அந்த வே வேனை வந்து நிறுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. முன்னாடி போனவர் வந்து நிறுத்தாம ஓட்டிட்டு போயிருந்தாரு. அப்ப நாங்க உங்களுக்கு ஒண்ணு சொன்ன ஞாபகம் இருக்கா? கொடுக்கக்கூடிய அதாவது பாதுகாப்பு படை பிரிவினர், அது போலீசாரா இருந்தாலும் சரி, இராணுவத்தினராக இருந்தாலும் சரி, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள்களா இருந்தாலும் சரி, ஏனைய வெஹிக்கல்ஸா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேகத்திறமை கூடியது, வாகனங்கள் சரியான நிலையில இருக்கக்கூடிய வாகனங்களை வந்து கொடுக்கணும். அப்பதான் அவங்களுடைய வேலைகளை வந்து கரெக்டான முறையில பார்க்க முடியும் அப்படிங்கிறதான். அந்த வகையில மு முச்சக்கர வண்டி, இந்த முச்சக்கர வண்டிகள் தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கு. என்னன்னா ஏன் போலீசாருக்கு முச்சக்கர வண்டிகளை கொடுக்குறீங்க? போலீஸ் யூனிஃபார்ம் அப்படிங்கிறது கொமனா நம்ம வந்து ஒரு போலீஸ்காரரை ஒரு ஒரு போலீஸ்மேனை பார்க்கும்பொழுது அந்த யூனிஃபார்முக்குன்னு கரெக்டாக ஒரு மரியாதை கொடுக்குறோம். அவங்க அந்த யூனிஃபார்ம்ல இருக்கும்பொழுது தான் இவங்க போலீஸ்காரங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். அப்படின்னா அவங்கள வந்து முச்சக்கர வண்டியில பார்க்கும் பொழுது அது அந்த அவங்களுடைய தொழிலுக்கே வந்து அது செட் ஆகலை. என்ன என்னப்பா இது, போலீஸ்காரங்களுக்கு போயிட்டு முச்சக்கர வண்டியெல்லாம் கொடுக்குறீங்க, நல்லா இல்லையே, ஒரு அல்டோ காராச்சும் கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுல பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, பொதுவாக மக்களுக்குள்ள மக்களா நிறைய போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, எஸ்டிஎஃப் நிறைய பேர் இருக்காங்க, சிஐடியினர் நிறைய பேர் இருக்காங்க. மக்களோட மக்களா பொது சந்தைகள்ல, மார்க்கெட்ல, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் விசேட நிகழ்வுகள்ல, இல்லைன்னா பாதைகள்ல வந்து அதிகமாக இருக்காங்க. இவங்க போலீஸ் தானே நமக்கு தெரியாது. அப்போ அவங்களுக்கு வந்து போலீஸாருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் வண்டி இல்லைன்னா ஸ்பெஷல் மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாம் அந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது அந்த ஹெல்மெட்டை வச்சு இல்லைன்னா மோட்டார் சைக்கிளுடைய கலரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம், இவங்க போலீஸ் தான் வந்திருக்காங்க, எஸ்டிஎஃப் தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருவோம். ஆனா முச்சக்கர வண்டிகள் வந்து போலீஸாருக்குன்னு சொல்லி பிரத்யேகமான கலர் கிடையாது. இப்போ போலீஸாருக்கு வந்து ஆட்டோ வந்து கொடுக்கும் பொழுது மக்களோட மக்களா அவங்க வந்து அந்த இறங்கும் பொழுது யாருக்கும் தெரியாது இவங்க போலீஸார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம போலீஸை எதிர்பார்க்கறது வந்து போஷான வெஹிக்கிளை நம்ம பார்க்குறோம், போலீஸ் ஜீப் திரைப்படங்களை வர மாதிரி வண்டிகளை நம்ம பார்க்குறோம், பைக்கை நம்ம பார்க்கும் பொழுது அப்ப மக்களோட மக்களா இவங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஆட்டோக்கள் வந்து கொடுக்குறாங்க. இதை பத்தி நம்ம விமர்சனங்கள் பண்ண வேண்டாம். அரசாங்கம் எது செஞ்சாலும் கொஞ்சம் சரியா தான் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து போலீசாருக்கு நம்ம நாட்டுல வந்து ஆட்டோ வந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இந்த புதிய வாகனங்கள் விசேட அதிரடிப்படையினர் நாட்டின் முக்கிய இடங்கள்ல, அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தாறு பிரதான முகாம்கள், எழுபத்தாறு பிரதான கேம்ப்ஸ், அதுலையும் இருபத்தி மூணு உப முகாம்களையும் மற்றும் பதினாலு பிரிவுகள்ல தமது பணிகளை திறம்பட மேற்கொள்வதற்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அநேகமாக அதாவது ஐலண்ட் வைல்டா இருக்கக்கூடிய சில கேம்ப்ஸுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ ஜென்ரலா ஒரு இடத்துல வந்து சுற்றி வளைப்பு ரைடு போகும்பொழுது நேரடியாக போலீஸ் யூனிஃபார்மோட போக மாட்டாங்க, எஸ்டிஎஃப் நிறைய பேர் போவாங்க. அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வண்டிகள் வந்து திறம்பட இருக்கணும், விரட்டி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும்ல. அதே வந்து இடையில செத்து போச்சுன்னா அதுக்கப்புறம் நடு ரோட்ல நின்றுட்டு கல்ல ஓடிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் யோசிச்சு இப்போ முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வில் ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானால் இருபத்தி இரண்டு வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமட் பிஎஸ்சி நடாத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூஸ்பேஸ் ஓல்ட் மாத்தல ரோட் கண்டியில் நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பெட்ஜஸ்க்கான சேர்க்கையில் இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அதோட மிக முக்கியமாக ஒரு விஷயம் வந்து சொல்லி ஆகணும் என்னன்னா, நம்ம நாட்டில் இப்போ நீங்கள் வந்து போதைப் பொருளை வந்து ஒழிக்கணும்னு சொல்றீங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இன்வெஸ்டருக்கு வந்து கஞ்சா பயிரிடுவதற்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க. ஆனால் நாட்டில் போதைப் பொருள் இருக்கக்கூடாது, கஞ்சா செடிகளை பிடுங்குவோன்னு சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயம்? இது ரெண்டு பக்கம் வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகியிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஓமல்பே சோபித்த தேரர் வந்து சொல்லியிருக்காரு. அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், ஆனா இந்த விஷயத்துல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இப்ப மீரிகமையில உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்ல அறுபத்தி நான்கு ஏக்கர்ஸ் காணிகள் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு, அதாவது அவங்க கஞ்சா பயிரிடுவதற்காக வந்து நம்ம நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப கா பாதுகாப்பு போட்டு அதுல இருந்து ஒரு ஒரு கட்டை கூட ஒரு வேர் கூட நம்ம நாட்டுக்குள்ள வராத மாதிரி அவங்கள வந்து முதலீடு செஞ்சு அதை ஏற்றுமதி பண்ணுவதற்காகத்தான் அந்த ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனா நீங்க அப்படி பண்றீங்களே, இப்படி பண்றீங்க, அப்படி பண்றீங்க, ஆனா இப்படி பண்றது சரியா அப்படிங்கிற மாதிரி தான் ஓமல் ஓமல் பே சோபித்த தேரர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப அன்னைக்கு சுகததாச உள்ளக அரங்குல முழு நாடும் ஒன்றாக அப்படிங்கிற ஒரு வேலை திட்டம் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த நாட்டுல மூன்று வருஷ காலப்பகுதிக்குள்ள வந்து போதைப் பொருளை வந்து டோட்டலா நாங்க இல்லாமாக்குவோம்னு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். அந்த இடத்துல வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து சத்தியம் பண்ணியிருந்தாரு, நாங்க வந்து போதைப் பொருளை வந்து ஒழிப்போம் அப்படின்னு. உண்மையிலேயே அந்த தீர்மானம் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம் அப்படின்னும், நாட்டின் முன்னேற்றம், எதிர்கால சந்ததியினரின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் அபிவிருத்தியை எதிர்பார்க்கும் அனைவரும் நாங்க அதனை வந்து வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது இவ்வாறு இருக்கும் பொழுது ஆஹ் ஏன் நீங்க வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து கொடுத்திருக்கீங்க, அதாவது இது அரசியல் அமைப்புக்கு வந்து முரணான ஒரு விஷயமாகவும் இருக்குன்னு சொல்றாரு. அவரு வந்து மேற்கோடிட்டு காட்டுறாரு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினேழாம் இலக்க நச்சு கட்டுப்பாட்டு சட்டம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகிறது. அந்த சட்டத்துல என்ன இருக்கு அப்படின்னா, கஞ்சா வளர்ப்பது, அருகில் வைத்திருப்பது, ஏற்றுமதி இறக்குமதி செய்வது, விற்பனை செய்வது முற்றாக தடையாகும் நம்ம நாட்டுல. அப்ப அப்படி ஒரு சட்டம் நம்ம நாட்டுல இருக்கும் பொழுது அதை எப்படி நீங்க வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு மட்டும் நீங்க கஞ்சா பயிரிடுவதற்காக வந்து அனுமதி கொடுப்பீங்க, இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற மாதிரி ஓமல் பே சோபித்த தேரர் வந்து கேட்டிருக்காரு. இதற்கு மேலதிகமாக சுங்கம், ஆயுர்வேதம், ஆகாரம் போன்ற சட்டங்களிலும் கஞ்சாவை ஊக்குவிக்க முடியாது. கடந்த அரசாங்கம் வீழ்ச்சியடைய காரணமும் டயானாவின் கஞ்சா ஊக்குவிப்பு நடவடிக்கையாகும். அதுக்கப்புறம் இந்த டயானா கமகே இருக்காங்க இல்லையா, முன்னாள் எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இவங்க கூட நிறைய நாடாளுமன்ற அமர்வுகளை வந்து சொன்னது, நீங்க வந்து நம்ம நாட்டுல வந்து ஒரு நைட் ஒரு வியாபாரத்தை கொண்டாங்க, ஒரு அதாவது என்ன சொல்றது, நம்ம கொழும்பு சிட்டில வந்து ஒரு நைட் லைஃப் மாதிரி பார்ட்டி கல்ச்சர், வெளிநாட்டவர்கள் வருவாங்க, நம்ம கொழும்பு வந்து பன்னெண்டு மணிக்கு அப்புறம் உறங்கி போய் கிடக்குது, இப்படி இருந்தா நம்ம நாட்டுக்கு அந்நிய செலாவணி எப்படி வந்து கொண்டு வர முடியும், கஞ்சா வந்து பயிரிடுவோம், நம்ம கஞ்சா வந்து ஏற்றுமதி செய்வது வந்து நல்லது, நம்ம யூஸ் பண்றதுக்கு இல்லை அப்படின்லாம் அவங்க கஞ்சாவுக்கு சப்போர்ட்டா ரொம்ப அதிகமா பேசினாங்க அப்படிங்கிறதை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கவர்மெண்ட் வந்து கடந்த ஆகஸ்ட் வந்து அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா டயானா கமகே கிட்ட நிறைய பேர் போய் கேட்டாங்க, நீங்க அப்பவே சொன்னீங்களே, இப்போ அந்த கவர்மெண்ட் வந்து அனுமதிச்சிருக்கு தானேங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம அதை பத்தி நிறைய வந்து பேசியிருக்கோம்.
இது தூங்கிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சியை எழுப்பிவிடும் யோசனையாகும். அதனால் ஏற்றுமதிக்காக கஞ்சா வளர்ப்பதற்கு இடமளிக்கும் வேலை திட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு மகாநாயக தேரர்கள் சிவில் அமைப்பினராக நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கிறோம். பெரிய இடத்துல இருந்து ஒரு உத்தரவு போயிருக்கு. ஜனாதிபதி ஏகேடி அவர்கள் இதை கேட்பாரா? ஆல்ரெடி அதை பயிரிடுவதற்கு ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆறு மாச கஞ்சா பயிர் செய்ய தான் நம்ம நாட்டுல வந்து இப்படி ஒரு திட்டம் வந்து கொடுத்திருந்தாங்க. இது என்னடா கஞ்சாவுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரியா இருக்கு. பாதாள உலகம் போதைப் பொருள் ஒழிப்பதற்கு மேற்கொண்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லுங்கள். திருட்டுக்கு ஊழல் மோசடிக்காக மோசடிக்கு எதிராக மக்கள் வீதிக்கிறங்கி அதற்கு ஆதரவளித்த ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பிய மக்கள் இருக்கும் நாடு இது. அதனால் நாட்டுக்கு பொருத்தமில்லாத தீர்மானம் எடுப்பது அரசாங்கத்தின் இருப்புக்கும் தடையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஓமல்பே சோபித தேரர் சொல்லியிருக்காரு. அதோட இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு என்னன்னா, ஏற்றுமதி செய்வதற்காக கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதி வழங்கி இருந்தால் அது தொடர்பில் தீர்மானம் எடுத்த ஆய்வு அறிக்கை என்ன? ஒருவேளை அந்த நாடுகள் கஞ்சா கொள்வனவு செய்ய மறுத்துவிட்டால் அந்த கஞ்சா செடிகள் மீண்டும் நாட்டுக்குள் வராது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதனால் கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதி அளிக்கும் செயலை உடனடியாக நிறுத்துமாறு ஜனாதிபதியிடம் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று மகாநாயக தேரர்கள் சங்கம் வந்து அதில் அஸ்கிரிய பீடம் மல்வத்து பீட தேரர்கள் எல்லாம் சேர்ந்து சொல்ற மாதிரி தான் சோபித்த தேரர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் அவர் சொல்லிருக்காரு என்னன்னா, ஒருவேளை பயிரிட்ட கஞ்சாவை அவங்க வந்து எங்களுக்கு இம்போர்ட் பண்ணாதீங்க உங்க நாட்டுல இருந்து சொல்லிட்டா நீங்க பயிர் செஞ்ச கஞ்சா செடிகளை என்ன பண்ணுவீங்க? அப்ப அது நாட்டுக்குள்ள தானே போகும், அப்ப திரும்ப நாட்டுக்குள்ள கஞ்சா வரும் தானேங்கிற கேள்வி வந்து கரெக்ட் தான். இப்ப இவங்க இவங்க இந்த மகாநாயக்க தேரர்கள் சொல்லியிருக்கிற விஷயத்த வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உடன்படுறேன். எந்த பாதுகாப்புல எந்த ஒரு இதுல வந்து இப்ப நம்ம கஞ்சா புகைத்தல் வந்து உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். ஒரு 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 திரைப்படத்துல smoking is injurious to health அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல வந்து புகைத்தலை காமிக்கிறாங்க. அப்ப நீங்க அதை பண்றீங்க, ஆனா அது தடைன்னு சொல்றீங்க. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும்னு சொல்றீங்க, மது அருந்துதலை வந்து காட்டுறீங்க. கஞ்சா வந்து பிடிக்கிறீங்க, லட்சக்கணக்கான கஞ்சிகளை கன்றுகளை வந்து புடுங்கி புடுங்கி எடுக்கிறீங்க. ஆனா கஞ்சா வந்து வெளிநாட்டுல வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அனுமதிக்கிறீங்கன்னா இது என்ன வகையான நியாயம்னு சொல்லிட்டு ஓமல்பே சோபித்த தேரர் கேட்கறது என்னைய பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான். நீங்க என்ன சொல்றீங்க? கண்டிப்பா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயங்க, இந்த ஆர்டிக்கலை வந்து நான் கண்டிப்பா உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுல என்னன்னா, நம்ம நாட்டுக்குள்ள எப்படி போதைப் பொருள்கள் வருது, எதுக்காக வருது, எங்க இருந்து வருது அப்படிங்கிறத வந்து ஐக்கிய நாடு சபை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்ட அறிக்கையை தான் நான் உங்களுக்கு வாசிக்க போறேன். அதாவது க கடல் மார்க்கமாக நடைபெறும் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் இலங்கை மற்றும் மாலைதீவு ஆகிய இரு நாடுகளும் பிரதான இலக்குகளாகவும் போதைப் பொருள் பரிமாற்றம் செய்யும் மையங்களாகவும் மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் மற்றும் குற்றவியல் தொடர்பான அலுவலகம் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அறிக்கையில இந்த விடயம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இலங்கை மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளின் பாதுகாப்பு பிரிவு அரச நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புகளின் கட்டமைப்பு மற்றும் இந்து சமுத்திரத்தின் மேற்கு பகுதியில் இயங்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பு மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தலுக்கான அனுசரணை தொடர்பான தகவல்களை ஆராய்ந்து இந்த அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. யூஎன் தான் இந்த அறிக்கையை வந்து போட்டிருக்காங்க. பாருங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆசியாவில் போதைப்பொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளுக்கு அண்மையில் அமைந்திருப்பதாலும், எந்த நாடு, நம்ம நாடு அமைஞ்சிருக்கு, நீண்ட கடற்கரை மற்றும் அதன் பூகோள அமைப்பு காரணமாகவும் இந்த நாடுகள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் பிரதான மையங்களாக மாறியுள்ளன. நீங்க கொமனா எடுத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து அண்மை காலங்களாக தென் பகுதி, தென் கடற்கரை பகுதி வந்து போதைப் பொருள்களை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பகுதிகளாக மாறி இருக்கு. அதிகமாக ஆஹ் அதாவது ஃபிளைட் மூலமாக வந்து போதைப் பொருள் வர்றதை தாண்டி கடல் மார்க்கமாக நம்ம நாட்டுக்குள்ள போதைப் பொருள் வந்து கொண்டு வரப்படுது. அதுலேயும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்பகுதியில வந்து ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய துறைமுகம் இருக்கு. அந்த துறைமுகத்தை கட்டினதே இது மாதிரியான விஷயங்களை வந்து வெளியில வந்து காமிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய ட்ரோல் பண்ண பண்ணப்பட்டு வந்துட்டு இருந்தது. அதுலதான் இப்ப பாருங்க, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு முன்பாக இருந்து தென்பகுதி கடற்கரையில இருந்தா தங்காலை கடற்கரை, அந்த கடற்கரை, இந்த கடற்கரையில இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் படகுகள் மூலமாக பல போதைப் பொருட்கள் வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதுல சொல்லியிருக்காங்கன்னா மெயினா கடற்கரையூடாக தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கோல்டன் கிரசன்ட், தங்கப்பிறை என அழைக்கப்படும் ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் ஊடாக பெறப்படும் கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன், அதாவது ஐஸ், ஐஸோடைய வந்து ரசாயன பெயர் வந்து கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் மற்றும் ஹெரோயின் போன்ற செயற்கை போதைப் பொருட்களை இலங்கைக்குள் அதிகளவு கொண்டு வரப்படுகின்றன. அப்ப இந்த இலங்கைக்கு வரக்கூடிய ஐஸ் மற்றும் ஹெரோயின் வந்து ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகள்ல தான் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்றாங்க. கடத்தல் வழிமுறைகள் மற்றும் பிரவேச பகுதிகள் அப்படின்ற தலைப்புல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பலூசிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையில் அமைந்துள்ள மெக்ரான் கடற்கரை வழியாக இந்த போதைப் பொருள் விநியோகம் ஆரம்பமாகிறது. இந்த போதைப் பொருட்கள் ஆப்பிரிக்காவுக்கு விநியோகிக்கப்படுவதுடன் அங்கிருந்து ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு மறுவிநியோகம் செய்வதற்காக மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்குள் கடத்தி வரப்படுகின்றன. கடத்தல்காரர்கள் அரபிக்கடலில் தொடங்கி இந்து சமுத்திரம், மாலைத்தீவு மற்றும் மொரிஷியஸ் தீவு போன்ற பகுதிகளை சுற்றி வந்து இலங்கை வருகின்றனர். மேலும் இவர்கள் இந்த போதைப் பொருட்களை கடத்துவதற்கு நெடுநாள் ஆழ்கடல் படகுகள், மல்டி டே டிராவலர்ஸ் போன்ற பெரிய சரக்கு கப்பல்களையும் பயன்படுத்துகின்றனர். அப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு பெரிய பெரிய கப்பல்கள் மூலமாகத்தான் இந்த இப்ப இருபது நாள் இருபத்தைந்து நாட்கள் கடல்ல வந்து டிராவல் ஆகக்கூடிய கப்பல்களை தான் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை வந்து கொண்டு வராங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி இலங்கைக்குள்ள வருது அப்படிங்கிறதையும் வந்து யூஎன் வந்து சொல்லியிருக்கு. எப்படின்னா, வடக்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்கள் பிராந்தியங்கள் மன்னார், காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கற்பிட்டி பகுதிகளில் அதிகளவில் கேரள கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் போன்ற தடை செய்யப்பட்ட பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன. தெற்கு கடற்பகுதி வழியாக வழியாக ஹெரோயின் மற்றும் ஐஸ் போன்ற போதைப் பொருட்களை கடத்தல்காரர்கள் நாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிப்பதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. பாருங்க, வடக்கு பக்கம் என்னென்ன போதைப் பொருட்கள் அப்படின்னா கஞ்சா, போதை மாத்திரைகள். தெற்கு கடற்பகுதி வழியாக வந்து பாத்தீங்கன்னா ஹம்பாந்தோட்டை, தங்காலை, காலி அந்த சைடால வந்து பாத்தீங்கன்னா ஹெரோயின், ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வரப்படுதுன்னு சொல்றாங்க. இலங்கையில போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் பெரும்பாலும் ஆதரவாளர் பயனாளர் வலையமைப்புகள் மூலமே இயங்குகின்றன. இவற்றின் உயர்மட்ட தலைமையானது ஐக்கிய அரபு ராச்சியம், அதாவது துபாய், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற வெளிநாடுகள்ல இருந்தே அல்லது இலங்கையில் சிறைச்சாலைகள் இருந்தோ செயற்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது என்னன்னா இதுல சொல்றாங்க, இந்த போதைப் பொருட்கள் வந்து ஒண்ணு வந்து அனுப்புறவங்க, ஒண்ணு வந்து வாங்குறவங்க, வாங்கி இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க, இதானே நடக்குது இதுல உள்ள விஷயங்கள். அப்ப அந்த குடுக்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பெரும்பாலும் இருக்கிறது துபாயில, இந்தியால, பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண வைக்கிறாங்க இங்க வாங்கி. இப்ப இங்க அந்த போதைப் பொருளை வந்து கோடிக்கணக்கான காசுகள் கொடுத்து, இப்ப நேத்து ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் வந்து அமுற்றுக்கு அப்படின்னா ஐநூறு கோடி ரூபாய்க்கு இங்க போதைப் பொருள் வாங்கி பிசினஸ் பண்றவன் இருக்காங்க தானே நம்ம நாட்டுல. அப்படியான பயனாளர்களை வந்து அவங்க தெரிவு செஞ்சுக்குவாங்க. உள்ளூர் மட்டத்தில் ஏகபோக உரிமை காணப்பட்டாலும் பெரிய நகரங்களில் சந்தைக்காக பல குழுக்கள் போட்டியிடுகின்றன. போதுமான பயிற்சியின்மை, ஆளணி பற்றாக்குறை மற்றும் பழமையான உபகரணங்கள் காரணமாக காவல்துறையின் பலவீனத்தை பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவர்கள் சிறைச்சாலைகளை தவறாக வழிநடத்தி சட்டவிரோத நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். இந்த குழுக்களின் செயற்பாட்டாளர்களில் முன்னாள் முன்னாள் ஆயுதப்படையின் மற்றும் முன்னாள் விடுதலை புலிகள் எல்டிடி உறுப்பினர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் நாட்டில் நிலவும் சமூக அரசியல் அமைதியின்மை காலங்கள் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புக்கு வளர்ச்சிக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதாகவும் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. முக்கிய குறைபாடுகள் போட்டிருக்காங்க பாருங்க. ஐக்கிய நாடுகளின் இந்த அறிக்கை போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் உள்ள பிரதான குறைபாடுகளை கோடிட்டு காட்டியுள்ளது. சட்டம் அமுலாக்கம் மற்றும் சட்ட நிறுவனங்களுக்குள் காணப்படும் ஊழலை ஒரு பாரிய பிரச்சனையாக குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் போதைப் பொருள் தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் முடிவடைய அதிக கால அவகாசம் எடுப்பதையும் ஒரு பலவீன சுட்டி பலவீனமான சுட்டி காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பை புதுப்பித்து வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த அறிக்கை வந்து வலியுறுத்துகிறது. இப்ப நீங்க யோசிச்சிருப்பீங்க அப்படின்னா, இப்போ இந்த போதைப் பொருள் எப்படி நம்ம நாட்டுக்குள்ள வருது, ஏன் வருது, இதை யாரு வாங்குறாங்க, எந்த நாட்டுல இருந்து அனுப்புறாங்க, அது எப்படி நம்ம நாட்டினுடைய கரையோரங்கள் எப்படி சாதகமா இருக்கு இந்த போதைப் பொருள்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு, கொண்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி இருக்கு நம்ம நாட்டுல. சில நேரம் நம்ம நாட்டினுடைய போலீசார்கிட்ட இப்ப கடல் கடல் தளங்களை நம்ம இல இலங்கைக்கு சொந்தமான சி ஆஃப் ஸ்ரீலங்கா இருக்கு இல்லையா, இந்து சமுத்திரம் இருக்கு இல்லையா, இலங்கையை சுற்றி வர இருக்கக்கூடிய கடற்பகுதிகள், நம்ம எல்லை கோட்டிற்கு உள்ள இருக்கக்கூடிய கடற்பகுதிகளை வேவு பார்க்கறதுக்குரிய ட்ரோன் கேமராக்கள் இல்லாம இருக்கும், ஹெலிகாப்டர் இல்லாம இருக்கு. இப்ப அண்மையில கூட இலங்கையினுடைய கடற்படை தளங்கள், கடற்படை தளபதிகள், கடற்படையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய கடற்தளங்களை வந்து நோட்டமிட்டு விட்டுட்டு இருக்காங்க, ஏதாச்சும் கப்பல் வருதா, ஏதாச்சும் வித்தியாசமா நம்ம கடற் எல்லைக்குள்ள வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரியான சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் கூட நம்ம நாட்டுக்குள்ள போதைப் பொருட்கள் கொண்டு வருவதற்கு உள்ள வர்றதுக்கு வந்து காரணமாக இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு கூட காலையில நான் ஒரு செய்தி பார்த்தேங்க, யாழ்ப்பாணத்துல மூவாயிரத்தி இருநூறு போதை மாத்திரைகளுடன் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மூவாயிரத்தி இருநூறு போதை மாத்திரைகள். இந்த புகைப்படத்தை நீங்க பாருங்க. இதை இந்த டேப்லெட்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ஜஸ்ட் இந்த கேஸ்க்கு நம்ம குடிக்கிறோம் இல்லையா, வாயு டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கேஸ் டேப்லெட்ஸ் மாதிரியே இருக்கு. நார்மலா நம்ம நோய்க்கு குடிக்கிற டேப்லெட்ஸ் மாதிரியே இருக்கு. அப்ப இந்த டேப்லெட்ஸ் எல்லாமே ஜென்ரலா நம்ம வந்து பேக்ல வச்சிருந்தா கூட இது போதை மாத்திரைன்னு நமக்கும் தெரியாது, பாக்குறவனுக்கும் தெரியாது. அப்படியான முறையில தான் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அப்ப யூஎன் வந்து இப்படி அறிக்கை வெளியிட்டிருக்கும் பொழுது பல விஷயங்களை நான் நீங்க வாஸ் நான் வாசிச்சது நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு கொஞ்சம் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.